அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகன் மீது பக்தியும் மனதில் பரவசமும் ஆனந்தமும் ஊற்றெடுக்கும் சிறப்பு வாய்ந்த தலம்தான் திருச்செந்தூர் ஆகும். தேவர்கள் பன்னீர் மரங்களாக இருந்து தவம் செய்த தலமாகும் இந்த திருச்செந்தூர். முருகப்பெருமானை தரிசனம் செய்ய வேண்டும் என்பதற்காக குரு பகவான் தவம் செய்த தலம்தான் திருச்செந்தூர். அப்படிப்பட்ட திருச்செந்தூர் தலத்தின் சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் வந்தாலே குறைகள் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்கக்கூடியது திருச்செந்தூர் ஆகும். கடற்கரையில் வீற்றிருந்த முருகப்பெருமான் அருள்பாலித்து வருகிறார். அறுபடை வீடுகளில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது திருச்செந்தூர் என்றுதான் சொல்ல வேண்டும். கந்த சஷ்டி உருவான தலமும் கந்த சஷ்டி கவசம் உருவாவதற்கு காரணமாக இருந்த தலமும் திருச்செந்தூர் ஆகும். சூரபத்மனை வதம் செய்வதற்காக கைலாயத்திலிருந்து புறப்பட்ட முருகப்பெருமான் ஒவ்வொரு சிவாலயமாக சென்று வழிபட்ட பிறகு கடைசியாக திருச்செந்தூர் வந்ததாக கூறப்படுகிறது. இந்த தலத்திற்கு வந்தபோது சூரபத்மன் மீது போர் தொடுப்பதற்கு முன்பாக கடைசியாக ஒரு முறை தூது அனுப்பி பார்க்கலாமே என முருகப்பெருமானிடம் பிரம்மதேவர் சொன்னதாகவும் வீரபாகு தேவரை தூதாக அனுப்பியதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் சூரபத்மனிடம் என்ன பேசியும் பயனில்லை என்று தெரிந்த பின்பு போர் செய்து தங்களின் திருக்கை வேலால் அவனை சம்ஹாரம் செய்வதாகவும் ஒரே தீர்வு என்று சூரனை சந்தித்து திரும்பிய வீரபாகு தேவர் கூறினார். அவர் கூறியதை கேட்ட முருகப்பெருமான் சூரன் ஆட்சி செய்த பகுதியான வீர மகேந்திரபுரியை நோக்கி முருகன் படையுடன் சென்றதாகவும், வீர மகேந்திரபுரிக்கு முருகப்பெருமான் பக்கத்தில் வந்தபோது முருகனின் திருவடி படுவதற்கு ஏற்ற இடம் இது கிடையாது என்று பிரம்மதேவர் கூறியதால் கதிர்காமம் சென்று படைவீடு அமைத்து முருகன் தங்கியதாகவும் கூறப்படுகிறது. அதற்கு பிறகு போர்க்கோலத்தில் கோபமாக காட்சி தருவதாலேயே கதிர்காமத்தில் தற்போது திரை வடிவிலேயே முருகப்பெருமான் பக்தர்களுக்கு தரிசனம் தந்து வருகிறார். அங்கிருந்து சூரபத்மனை போர் செய்து வதம் செய்த முருகப்பெருமான் வீரமகேந்திரபுரியை கடலோடு கடலாக அழித்து போகும்படி செய்ததாகவும் கூறப்படுகிறது. அதற்கு பிறகுதான் மீண்டும் திருச்செந்தூர் திரும்பிய முருகன் போரில் பலரையும் வதம் செய்த பாவம் தீர சிவபூஜை செய்ய நினைத்தார் என்றும் கூறப்படுகிறது. இதற்காகத்தான் பஞ்சலிங்கங்கள் எனப்படும் 5 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்தார் என்றும், முதலில் சமுத்திர ஸ்நானம் செய்த பிறகுதான் நன்னீரில் நீராடிவிட்டு சிவபூஜை செய்ய வேண்டும் என்பதற்காக முருகப்பெருமான் தன்னுடைய வேலால் உருவாக்கிய தீர்த்தம்தான் நாழிக்கிணறு என்றும் சொல்லப்படுகிறது. கந்த புஷ்கரணி தீர்த்தம்.
நாழிக்கிணற்றில் நீராடிவிட்டு முருகப்பெருமான் சிவபூஜை செய்து கொண்டிருந்த போது தேவர்கள் ஓடி வந்து சாமி என கூப்பிட்டனர். கையில் பூஜைக்காக எடுத்த பூஜை கூட கீழே வைக்காமல் கையில் பூவுடன் அப்படியே திரும்பி தேவர்களுக்கு காட்சி கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அதனால்தான் இன்றும் திருச்செந்தூர் மூலவரான முருகன் கையில் பூவுடன் காட்சி தருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. முருகன் பூவுடன் காட்சி கொடுத்ததால் இவருக்கு பூஜை மூர்த்தி என்ற பெயரும் இருக்கிறது. இதற்கு என்ன அர்த்தம் என்றால், பூ என்றால் பூர்த்தி செய்தல், ஜா என்றால் உண்டாக்குதல் என்பது பொருளாகும். மல மயா கன்மங்களை பூர்த்தி செய்து சிவஞானத்தை உருவாக்கக்கூடிய தெய்வமாக திருச்செந்தூர் ஆண்டவன் விளங்குகிறார் என்று கூறப்படுகிறது. கைலாய மலைக்கு இணையான இந்த திருத்தலம் அருணகிரிநாதனால் பாடப்பட்ட திருச்செந்தூர் சென்ற முழு பலனையும் அடைய வேண்டும் என்றால் முன்னோர்கள் வழிவகுக்கப்பட்ட முறையில் சென்று வழிபடப்பட்டால் மட்டுமே தான் முழு பலனையும் அடைய முடியும் என்று கூறப்படுகிறது. திருச்செந்தூரில் முருகப்பெருமான் கடலை பார்த்தபடியே காட்சி தருகிறார். பிறவி பெருங்கடலிலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்காகவும் கடல் அலை போல மீண்டும் மீண்டும் ஆசை அலையில் சிக்கி நெருப்பை போன்று துன்பத்தை அனுபவிப்பதில் இருந்து காப்பாற்றுவதற்காகவும் கடற்கரையில் அமர்ந்து அருள் செய்வதால் அவருக்கு செந்தில் ஆண்டவர் என்றும் திருச்செந்தூர் ஆண்டவர் என்றும் பெயர் இருக்கிறது. திருச்செந்தூர் சென்று முழு பலனையும் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் முதலில் வதனாரம்பத்துறை எனப்படும் கோவிலில் எதிரே உள்ள கடலில் நீராடிவிட்டு அதற்கு பிறகு நாழிக்கிணற்றில் நீராடிவிட்டு அதற்கு பிறகுதான் கோவிலுக்குள் செல்ல வேண்டும். கோவிலுக்கு சென்றவுடன் முதலில் துந்துகை விநாயகரை முதலில் தரிசனம் செய்துவிட்டு அவரிடம் நம்முடைய குறைகளை எல்லாம் சொல்லி முறையிட்டுவிட்டு அதற்கு பிறகு கோவிலுக்குள் சென்று செந்தில் ஆண்டவரை வழிபடுவது நல்லதாகும். விநாயகரை வழிபடாமல் செய்யும் எந்த ஒரு காரியத்திற்கும் முழு பலன்கள் கிடைக்காது. அதனால் செந்தூர் செந்தில் ஆண்டவனின் அருளை முழுமையாக பெற வேண்டும் என்றால் முதலில் துந்துகை விநாயகரை வழிபட்ட பிறகுதான் செந்தில் ஆண்டவரை வழிபட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நினைத்த காரியங்களுக்கெல்லாம் முழு பலன்களும் கிடைக்கும். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய 6 இடங்கள் இருக்கின்றன. அவை அறுபடை வீடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. அவை திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலையாகும். இந்த அறுபடை வீடுகளில் 5 மலைப்பகுதிகளிலும் திருச்செந்தூர் கோவில் மட்டும் கடற்கரை பகுதியிலும் அமைந்திருக்கிறது தனிச்சிறப்பாகும். படையெடுத்துச் செல்லும் படை வீரர்கள் தங்கும் இடம்தான் படைவீடாகும். அதன்படி சூரபத்மன் வதம் செய்வதற்காக தளபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலாகும்.
சூரபத்மன் என்ற அரக்கனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி அன்றுதான் வைரவேல் கொண்டு வதம் செய்த தினம் என்பதால் கந்த சஷ்டி விழா சூரசம்ஹாரம் என விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சூரபத்மனை வெற்றி கொண்ட முருகப்பெருமான் திருச்செந்தூரிலேயே தங்கியிருந்ததால் ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்பட்டதாகவும் அது பின்னாளில் மருவி செந்தில்நாதர் என்றும் அழைக்கப்படுகிறது. அதேபோல இந்த ஊர் திருஜெயந்திபுரம் என்பதிலிருந்து திருச்செந்தூர் என்றானதாகவும் கூறப்படுகிறது. சிலப்பதிகார குறிப்புகளின்படி இந்த கோவில் 2000 ஆண்டுகளுக்கு பழமையானதாகவும் கூறப்படுகிறது. இந்த இடம் முன்னர் திருச்சிரலைவாய் என்றும் அழைக்கப்படுகிறது. திருச்செந்தூர் கோவிலின் ராஜகோபுரம் 9 அடுக்குகளை கொண்டது. 150 அடி உயரமுடையதாகும். முருகனின் இடது கையில் தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். முருகனின் பின்புறத்தில் இடது சுவரில் முருகன் பூஜை செய்ததாக கூறப்படும் லிங்கம் ஒன்றும் அமைந்திருக்கிறது. அதற்கு முதலில் பூஜை செய்த பின்புதான் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யப்படுகிறது. சூரனை வதம் செய்த முருகப்பெருமான் 4 கைகளுடன் சிவபூஜை செய்து ஜடாமுடியுடன் தவக்கோலத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. அவரின் தவத்தை கலைக்கக்கூடாது என்பதற்காக அவருக்கென்று தனி பிரகாரம் அமைக்கப்படவில்லை. மூலவர் தெற்கு நோக்கி அமைந்திருக்கிறார். கந்த சஷ்டி விழாவின் கடைசி நாளில் தங்கள் ஊர் பெண்ணான தெய்வானையை திருமணம் செய்வதற்காக போர் முடிந்த முருகனின் உக்கிரத்தை குறைப்பதற்காகவும் முருகன் மீது பக்தர்கள் மஞ்சள் நீராட்டு விளையாடுவார்கள். திருச்செந்தூரில் கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறதுக்கு மற்றொரு காரணம் இருக்கிறது. அது என்னவென்றால், சில முனிவர்கள் உலக நலன்களை காக்க ஒரு புத்திரன் வேண்டும் என்று கருதி ஐப்பசி மாத அமாவாசை என்று தொடங்கி 6 நாட்கள் யாகம் நடத்தி வந்ததாகவும் கூறப்படுகிறது. நாள்தோறும் மதிய உச்சிக்கால பூஜை முடிந்த பின்பு ஒரு பாத்திரத்தில் பாலும் அன்னத்தையும் எடுத்துக்கொண்டு மேளதாளத்துடன் சென்று கடலில் கரைக்கப்படுகிறது. இதற்கு கங்கை பூஜை என்றும் அழைக்கப்படுகிறது. வைகாசி விசாகத்தின் போது கடுமையாக விரதம் இருந்து காவடி எடுத்தும் பால் குடம் அபிஷேகம் போன்றவற்றை இறைவனுக்கு படைக்கின்றனர். தங்கத்தேர் ஊர்வலம், சந்தன காப்பு அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றன. அதேபோல பக்தியுடன் முருகப்பெருமானை அபிஷேகம் செய்து வணங்குவதன் மூலமாக தங்களது மன கவலையிலிருந்து விடுபட முடியும் என பக்தர்கள் கூறுகின்றனர். கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பதன் மூலமாக திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியமும் மற்றும் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வைகாசி விசாகம், ஆவணி திருவிழா, கந்த சஷ்டி விழா 7 நாட்கள், அதாவது சூரசம்ஹாரம், மாசி திருவிழா 12 நாட்கள் ஆகிய விழாக்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. சூரபத்மனுடன் போர் முடிந்த பிறகு திருச்செந்தூரில் தங்கியிருந்த போர் வீரர்கள் தாகத்தை தணிப்பதற்காக முருகப்பெருமான் தனது வேலினால் இந்த கிணற்றை, அதாவது நாழி கிணற்றை உருவாக்கினார் என்றும் கூறப்படுகிறது.
கடல் பரப்பை விட கீழிருக்கும் இந்த நாழி கிணற்றின் ஊற்றும் நீர் கடல் மண்ணினால் வடிகட்டப்பட்டு உப்பு நீக்கி இனிப்பு சுவையுடன் உருவாகிறது. திருச்செந்தூரின் கோவிலின் நடை திறக்கப்படும் நேரம் காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் 9 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தொடர்ந்து நம்மளோட சேனலில் பாருங்கள். Thank you friends.